சில இது ஒரு இன்ட்ரெஸ்ட் போற தௌபாக்கு சகோறு ஆனா அவளை வியாபாரத்தை பார்த்தா பேங்குக்குள்ளையும் வட்டிக்குள்ளேயும் ஈடுக்குள்ளையும் அடகும் ஓடியும் பினாஞ்சும் எடுத்துக்கிற வாகனம் பென்ஸ் கார் மாஷா போட்டும் போ ஆட்டோ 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 முஸ்லீம் இவர் சொர்க்கம் போக முடியுமா சகோதரர்களே எத்தனை பேர்கள் இந்த விளையாட்டுக்கள் விளையாடுகிறார்கள் வட்டி ஹராமடு தெரியும் வீடு ஹராமடு தெரியும் எத்தனை பயணம் கட்டிருப்போம் வாழ்க்கையில் அறுபது வயசு வந்தவர் ஐம்பத்தஞ்சு வயசு வர வருஷமாக இதே பயான இதே மிம்பர்ல எத்தனை தரத கட்டிருப்போம் மனசு மாறுதா தெரிந்தினாங்களா மாறினாங்களா எவ்வளவு பெரிய பாவம்